ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பன்னெண்டில் இருக்காருங்க. பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள், கடன்கள் கொஞ்சம் வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ரெண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்காருங்க. ஸோ ராசியில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ரெண்டு அஞ்சுன்னும் போதே குழந்தைகள் விஷயத்துக்காக நிறையா வந்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பது, கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும் குடும்பத்திற்காகவும் நிறைய வந்து நம்ம அலைச்சல்களை ஜாஸ்தி இருக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் அதுக்கு அடுத்தது வந்து குழந்தைகள் ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் கொடுக்கறதுக்கான இருக்கும், நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி சூரியன். ஸோ நான்காம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது சொத்துக்கள், இதுவரை வந்து வராத சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா சம்மந்தமான விஷயம், அம்மா கோச்சிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து பேசுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பன்னெண்டில் இருக்கும்பொழுது வேலையில் நிறைய அலைச்சல்கள், சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், என்னடா அது கொஞ்சம் வந்து டென்ஷன் படுத்துறாங்களே மாதிரி விஷயங்களுக்கும், வீடு நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கடன் சம்மந்தமான விஷயங்கள், வாங்குற மாதிரி விஷயங்கள், வண்டி வாகனத்துக்காக கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுறது, செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து மூணில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கணும்னு சின்ன சின்ன சந்தேகங்கள், அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ரெண்டில் இருக்க குரு வந்து ரெண்டில் இருக்கும் கொஞ்சம் எட்டாம் அதிபதினும் போதே கொஞ்சம் பேச்சுக்கள் ஏதாச்சும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். சின்ன சின்ன கலகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து மறைமுகமான கலகங்கள்லாம் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதியான சனி. ஒன்பதாம் அதிபதி சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது பெரும் பணம் வர்றது, தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும் பெரிய லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு எட்டாம் அதிபதினும் போது நண்பர்கள் விஷயங்களும் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து மூன்றில் இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்களால் வந்து நம்ம வந்து தூக்கத்தை இழப்போம். ஸோ அதனால் வந்து தூக்கத்தை எழுந்து எப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும் ஒரு கற்பனையிலேயே சில விஷயங்களையும் சந்தேகங்களாலும் வந்து தூக்கம் போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க.